ஓம் சாய்ராம். நற்பவி ஆறுமுகம் அருளிடும் அனுதினம் ஏறுமுகம். நான் மாரியம்மாள் சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்களும் ரொம்பவே நல்லா இருக்கோங்க. இன்று வியாழக்கிழமை, அதோட ஆடி மாதம் முதல் நாளும் கூட. நமக்கு அழகாக வியாழக்கிழமை அன்னைக்கு ஆரம்பிக்குது. குருவுடைய அருளோடு சேர்ந்து நமக்கு நமக்கு அம்மன் அருளும் வந்து இந்த மாதம் முழுக்கவே நமக்கு கிடைக்க போகுது. ரொம்ப மனசுக்கே ரொம்ப புத்துணர்ச்சியை கொடுக்கக்கூடிய வகையில வந்து இருக்குல்லங்க. சரி, நாம இன்றைய வீடியோ பதிவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நாம நீண்ட நாட்களாக ஒரு வேண்டுதல் வச்சு அது நிறைவேறவே மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காகவே இந்த பதிவு அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா இந்த பதிவு பார்த்தீங்க அப்படின்னா மனசுக்குள்ள வந்து ஒரு தைரியமும் ஒரு தெம்பும் வந்து கட்டாயமா உங்களுக்கு வந்து பிறந்துரும். ஆமாங்க, இதுல வந்து பார்த்தீங்கன்னா பாபா, முருகப்பெருமான், வாராகி, காமாட்சி அம்மன் அப்படின்னு எல்லாரும் சேர்ந்து நிகழ்த்திய மிகப்பெரிய ஒரு அற்புதம் வந்து இருக்கு. அதோட இப்ப நம்ம திருப்புகழ் புத்தகம் வந்து கொடுத்துட்டு இருக்கோம்ல, அப்போ நடந்த மிகப்பெரிய ஒரு வியக்க வைக்க ஒரு அற்புதமும் வந்து இருக்கு. ஸோ இதெல்லாம் தான் நம்ம இந்த பதிவில் வந்து பார்க்க போறோம். அதனால பதிவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. புதிதாக சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் வந்திருக்கீங்க, உங்க எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். வீடியோவுக்கு மறக்காம வந்து ஒரு லைக் போட்டு வந்துருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். ஷீரடி தெய்வத்தின் சத்திய வாக்கு பாபா இன்னைக்கு நமக்கு என்ன கொடுக்க போறாரு அப்படின்னு பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி ஒரு தகவல் மட்டும் சொல்றேன். என்னன்னா, நம்ம வந்து ஆனா திருப்புகழ் வந்து நம்ம இன்னையிலேருந்து, அதாவது ஆடி ஒண்ணுலேருந்து ஒரு சங்கல்பம் போல வைத்து நாம வந்து தினமும் ஒரு திருப்புகழ் அப்படின்னு வந்து படிக்கலாம் அப்படின்னு நான் வந்து சொல்லியிருந்தேன். இன்னையிலேருந்து கட்டாயமாக உங்களுக்கு ஷார்ட் வீடியோ பதிவு வந்துடும். முடிஞ்ச வரைக்கும் ஷார்ப்பாக ஒரு பத்து மணிக்கெலாம் நான் கொடுக்குற மாதிரி பார்க்குறேன் தினமும். அந்த பத்து மணின்றது எதற்காக சொல்கிறேன் அப்படின்னா, இதுவுமே வந்து ஒரு கூட்டு பாராயணம் போல தான். அந்த டைமிங்குள்ளே நம்ம எல்லாருமே வந்து அந்த ஒரு திருப்புகழை வந்து பாராயணம் செய்யும்போது நிச்சயமாக முருகப்பெருமான் வந்து கேட்பாருங்க. அதனால தான் நான் சொல்கிறேன், கட்டாயமாக நீங்கள் அந்த ஷார்ட் வீடியோ பதிவை பார்த்து நீங்களும் ஒரு முறை வந்து அந்த திருப்புகழ் படிங்க. இப்போ நீங்கள் வீட்டில் காலையில் வந்து பூஜை பண்ணும்போது நீங்கள் படிச்சிட்டீங்க அப்படின்னாலும் சரி பரவாயில்ல, இருந்தாலும் அந்த ஒரு நேரத்தில் நீங்கள் படிக்கும்போது ஒரு லைக் கொடுத்து அதில் கமெண்ட்ல வந்து திருப்புகழ் அப்படின்னு வந்து நீங்கள் டைப் பண்ணுங்க. திருப்புகழ்னு நம்ம சொல்ல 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 நம்முடைய வாழ்க்கையிலும் பல நல்ல திருப்பங்களை முருகப்பெருமான் வந்து நமக்காக உருவாக்கி கொடுப்பாரு அப்படின்ற மனசுல எண்ணத்தை வச்சுக்கிட்டு, அதுவும் நாம படிக்கக்கூடிய திருப்புகழை முருகன் கேட்டுக்கிட்டு இருக்காரு அப்படின்றதையும் மனசுல வச்சுக்கிட்டு நீங்க வந்து தினமும் அந்த ஷார்ட் வீடியோ பதிவை வந்து நீங்க பாருங்க. முடிஞ்சா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அதுல ஒரு அம்மா கேட்டாங்க, இப்போ நம்ம நூத்தி எட்டு நாட்கள் தொடர்ந்து படிக்க போறோமா, அப்படி இருக்கும்போது வந்து அசைவம் சாப்பிடணுமா வேணாமா அப்படின்லாம் கேட்டாங்க. நாம இது காலையில பத்து மணிக்கெல்லாம் வந்து சொல்லிட போறோம். அதனால அதெல்லாம் வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. மனசு தானங்க எல்லாத்துக்கும் காரணம். மனசு ஒன்று தூய்மையாக இருந்தாலே போதுமானது, மீதி எல்லாம் அப்பாற்பட்ட ஒரு பிரச்சனை தான். அதனால அதெல்லாம் எதுவுமே கிடையாது. இதில் வீட்டு தூரம் அதெல்லாம் எதையும் இது கொண்டு வராதிங்க. அழகாக நம்ம ஃபோனில் வந்து பார்த்து படிக்க போகிறோம், அவ்வளோதானே. சரியா? அந்த டவுட் எல்லாம் கிளியர் ஆயிடுச்சா? இப்போ நமக்கு வந்து பாபா என்ன சத்திய வாக்கு கொடுக்குறாரு பார்க்கலாமா? ஷீரடிபுர வாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வரோக தோஷ நிவாரணம் ஷீரடி சாய்நாத தரிசனம். ஓம் சாய்ராம். சாயப்பா, இன்னைக்கு ஆடி ஒன்று, அம்மனா அம்மன் வாக்கு போல வந்து எங்களுக்கு என்ன கொடுக்க போறீங்க?
சொன்னா நம்புவீங்களான்னு தெரியல, நான் அதை பார்க்கும்போதே எனக்கு உடம்பு சிலிர்க்குது. இருபத்தி எட்டாம் அத்தியாயம் தலைப்பு என்ன தெரியுமா வரும்? சிவலிங்கமும் திரிசூலமும். எப்படி இருக்குல்ல சாயி பாபாவின் தாயின் கருணை. அதாவது இந்த அத்தியாயத்தை பார்க்கும் போதே எனக்கு உடம்பு சிலிர்க்குதுங்க. பேசும் தெய்வங்க சாயின், கண்ணு கலங்குது எனக்கு. எனது பக்தன் எவ்வளவு தூரத்தில் இருந்தாலும், என்னிடம் இருந்து மூவாயிரம் மைல் கல்லுக்கு அப்பால் இருந்தாலும், காலில் நூல் கட்டப்பட்ட சிட்டுக்குருவியைப் போல என்னால் ஷீரடிக்கு அழைக்கப்படுவான் அப்படின்னு ஒரு அற்புதமான ஒரு சத்தியவாக்கா கொடுக்குறாரு. இதன்படி பார்க்க போனால் கட்டாயம் யாரோ ஒரு சிலர்லாம் வந்து நீங்கள் ஷீரடிக்கு போக போறீங்க, பாபா உங்களை அழைக்க போறாருன்னு அர்த்தம். அது மட்டும் இல்லை, இது அம்மன் வாக்கா வந்து நமக்கு கொடுக்குறாரு. எனக்கு என்ன சொல்றது, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. முடிஞ்சா இன்று இந்த அத்தியாயம் முழுக்க வந்து படிங்க, சரிங்களா? அதாவது இருபத்தி எட்டாம் அத்தியாயம் வந்து முழுக்க இன்னைக்கு முடிஞ்சா படிங்க, ரொம்ப நல்லது. ஏன்னா சிவலிங்கமும் திரிசூலமும் வந்திருக்கணும் போது இந்த அத்தியாயம் முழுக்க படிக்கிறது நமக்கு ரொம்பவே சிறப்பானது. பேசும் தெய்வமா பாபா வந்து நம்மோடு இருக்கிறார். ஒவ்வொரு விஷயத்தையும் எவ்வளோ அழகாக காதில் வாங்கிட்டு நமக்கு வந்து பதில் சொல்றாரு பார்த்தீங்களா? இதை விட நமக்கு வந்து ஒரு குருவா நம்மளை எப்படி வழி நடத்த முடியும் சொல்லுங்க. சரிங்க, இப்போ நாம வந்து அற்புதத்துக்குள்ளே போயிடலாம். எவ்வளோ உற்சாகமாக இருக்கோம் பாருங்க. ஏன்னா அவ்வளோ அற்புதமும் மனசுக்கு ஒரு ரொம்ப அவ்வளோ புத்துணர்ச்சியும் சந்தோஷத்தையும் வந்து எனக்கு கொடுக்கும் போது, இப்போ காலையில் நாலு மணிக்கு எந்திரிச்சு வீடியோ பதிவு எடுக்கிறேன் போது என்னோட முகத்தை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், கடவுளுடைய அற்புதங்களை பேசுறதுக்கு நம்ம வந்து இன்னைக்கெல்லாம் பேசிட்டே இருக்கலாம் போல. அவ்வளோ நெகிழ்ச்சியான ஒரு தருணமாக வந்து இது இருக்குது. என்னன்னா நம்ம வசுமதி அம்மாவுக்கு நடந்த ஒரு அற்புதம் தான் இது. கிட்டத்தட்ட இந்த நாளுக்காக இன்னைக்கு தான் சொல்லணும் அப்படின்னு இருக்குன்னு நினைக்கிறேன். அதுவே பெரிய விஷயம்தான். அம்மா வந்து பார்த்திங்கன்னா பொள்ளாச்சியிலே இருக்காங்க. அங்கே வந்து அம்மா தனியாக இருக்காங்க. பிள்ளைங்க ரெண்டு பேரும் இங்கே சென்னையில் வேலை பார்க்குறாங்க. இங்கே வீடு பார்த்துட்டு வந்துடணும் அப்படின்னு ரொம்ப நாள் நீண்ட நாள் ஆசை. அதாவது இங்கே குழந்தைங்களோடு இருந்தால் அங்கே சாப்பாடு இல்லாமல் கஷ்டப்படுறாங்க. அதனால இங்கே ஒரு வீடு பார்த்துட்டு வந்துட்டோம் அப்படின்னா குழந்தைங்களுக்கு சமைச்சு போட்ட மாதிரி இருக்கும், குழந்தைங்களை பார்த்துட்டா மாதிரி இருக்கும் அப்படின்னு அம்மாவோடைய ஆசை. கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு மாசமாவே வீடு பார்க்குறாங்க. ஒரு நல்ல வாடகை விட சென்னையில இவங்களுக்கு வந்து அமையவே இல்லை. அதுவும் பட்ஜெட் ரொம்ப ஹெவியாக போகுது. அம்மா வந்து இந்த மாதிரி ஒரு வீடு ஒன்று ரொம்ப நாளாக தேடிட்டு இருக்குமா, அமையவே இல்லைம்மா அப்படின்னு வந்து அம்மா சொல்லுவாங்க. அம்மா கஷ்டப்படாதீங்க, நல்ல ஒரு வீடாக வந்து உங்களுக்கு எப்போ அமையும், நீங்கள் வந்து எதிர்பார்க்காத விதத்தில் ரொம்ப அசந்து போக போறீங்க பாருங்க அப்படின்ற ஒரு வார்த்தை மட்டும் நான் சொல்லிகிட்டே இருப்பேன். ஆனால் அவங்களுக்கு வந்து பாபாவாக இருக்கட்டும், வாராகியாக இருக்கட்டும், முருகப்பெருமானாக இருக்கட்டும், அவ்வளோ அழகாக அற்புதமாக அபிஷேகம் பண்ணுவாங்க. ஒரு நாள் கூட தவற மாட்டாங்க. ரொம்ப முடியாதவங்க தான் நடக்கிறதுக்கு ரொம்ப சிரமப்படுவாங்க. இருந்தாலும் அந்தந்த திதி நேரத்தில் வந்து எதையுமே மிஸ் பண்ண மாட்டாங்க. வியாழக்கிழமை அப்படின்னா பாபாவுக்கு வந்து அழகாக அபிஷேகங்கள்லாம் செய்துட்டு அவருக்கு லட்டு பிடிச்சி வைக்கிறது, என்னென்ன பண்ணணுமோ எல்லாம் பண்ணிட்டோமா, ரொம்ப வெரி சிம்பிள் பூஜைமா அப்படின்வாங்க. ஆனால் அவ்வளோ அழகாக பண்ணி வைப்பாங்க. அப்புறம் வராகிக்கு வந்து பஞ்சமி தோறும் அபிஷேகம் பண்ணுவாங்க.
முருகப்பெருமானுக்கு அழகாக வேலுக்கு எல்லாருக்குமே அபிஷேகம் பண்ணி அவ்வளோ அற்புதமாக அவங்க பூஜை பண்ணிகிட்டு இருக்காங்க. நானும் கேட்பேன், ஏன் சாமி அவங்க இவ்வளோ அழகாக பூஜை பண்ணுறாங்களே, ஒரு வாடகை வீடு தானே கேட்குறாங்க, அது உங்களுக்கு அமைச்சு தர மாட்டீங்களா அப்படின்னு நான் வந்து கேட்பேன். எதனால ஏன் இவ்வளோ நாள் தள்ளி போச்சுன்னு அது தெரிஞ்சதுக்கப்புறமா அவ்வளோ ஒரு ஆச்சரியமாக இருந்தது எங்களுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம காமாட்சி அம்மன் பூ விரத முறை பூஜை ஆரம்பித்தோம் இல்லையா, பதினாறு நாட்கள் விளக்கு பூஜை. இதை பார்த்து தான் அம்மாவுக்கு என்னென்னா, அவங்க வந்து அந்த ப விளக்குக்கெல்லாம் ஏற்றி பூஜை பண்ண முடியாது, இருந்தாலும் அம்மாவை நினச்சி வந்து ஒரு தீபமாவது ஏற்றணும் அப்படின்னு சொல்லி காமாட்சி அம்மனை நினச்சி, அவங்க வீட்டில் ஃபோட்டோஸ் எல்லாம் எதுவும் கிடையாது, காமாட்சி அம்மாவை மட்டுமே நினச்சி ஒரு நாள் ஒரு விளக்கு ஏற்றுறாங்க. இரண்டாவது நாள் என்னமோ தெரியல, அவங்களுக்கு காமாட்சி அம்மன் சிலையாக வாங்கி வச்சுக்கணும் அப்படின்னு ஒரு ஆசை வருது. சரின்னு சின்னதாக ஒரு சிலை மட்டும் எனக்கு ஆர்டர் கொடுத்துருவோமா அப்படின்னாங்க. சரின்னு ஆர்டர் போட்டு அம்மாவும் அவங்க வீட்டுக்கு போயாச்சு. அம் அதாவது இவங்க வந்து சிலை வச்சு பூஜை செய்கிறாங்க. ஆனால் அந்த விளக்கு கணக்கு படியெல்லாம் அவங்க ஏற்றலை. வார வாரம் வெள்ளிக்கிழமை அம்மனுக்கு ஒரு விளக்கு ஏற்றி நிறைய ஸ்லோகங்கள் இதெல்லாம் வந்து அவங்க படிச்சிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் நடந்துக்கிட்டே இருக்குது. அப்போ வந்து சொன்னாங்க, ரொம்ப டிப்ரெஷன் ஆகிட்டாங்க அவங்களுக்கு. என்னென்னா ஆடி மாதம் இப்போ பிறக்க போகுது, அதற்கு முன்னாடி இவங்க வீடு காலி பண்ணிட்டு போக வேண்டிய ஒரு சூழ்நிலை, அதுக்கு முன்னாடி தானே பால் காய்ச்ச முடியும். அப்போது அவங்களுக்கு வந்து ரொம்ப மைண்டு ப்ரெஷர் ஆகிட்டு உடம்பே முடியாமல் ஆயிட்டாங்க அவங்க. அம்மா நீங்கள் டென்ஷன் ஆகாதீங்க, ஆடி மாதத்துக்கு முன்னாடி நீங்கள் பால் காய்ச்சிட்டு வீட்டுக்கு போயிடுவீங்க, ஏதாவது ஒரு வீடு வந்து பாபா ஏற்பாடு பண்ணி தருவார், நீங்கள் கவலையே படாதீங்கம்மா அப்படின்னா. அப்போ தான் சொன்னாங்க, அம்மா இது வந்து ஒரு கூட்டு ப பிரார்த்தனையாக கொஞ்சம் வேண்டிக்கோமா குரூப்பில் சொல்லி அப்படின்னாங்க. அப்போ வந்து பிரம்மமுத்த குரூப்பில் சொல்லியிருந்து எல்லாரும் அவங்களுக்காகவும் வேண்டிக்கவும் செய்திருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி வந்து ஒரு வீடு ஒன்று அமையுது. சரின்னு அந்த வீடை போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க மகள் போய் பார்த்துட்டு வந்திருக்காங்க. அவங்களுக்கு ஏற்ற மாதிரியே நல்ல ஒரு கரெக்டான ஒரு அட்வான்ஸ் கொடுத்து வாடகை வீடு ஒன்று கிடச்சிருச்சு. ஆனால் அதுக்கப்புறம் தான் எங்கள் பெரிய அற்புதமே நடந்திருக்கு. கிடைச்ச இடம் பார்த்தீங்கன்னா சோழிங்கநல்லூர் நம்ம பிரத்யங்கரா கோவில் இருக்குல்ல, அங்கே அம்மா வராகி அம்மாவும் இருக்காங்க. அந்த கோவிலுக்கு பக்கத்துலேயே தாங்க இவங்களுடைய வீடு அமைஞ்சிருக்கு. அது மட்டும் கிடையாது, அந்த ஹவுஸ் ஓனர் பேர் கேட்டிங்கன்னா சாயின்னு ஆரம்பிக்கக்கூடிய ஒரு பேர். அவங்க இருக்கக்கூடிய கீழே அந்த விழா வந்து பார்த்தீங்கன்னா சாய் விழா, பிளாட் நம்பர் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு. பதினஞ்சுனா கூட்டினா ஆறு. அதாவது அந்த ஏரியாவுக்கு பேரும் சாயின்னு இருக்கு. பிளாட் நம்பர்ல முருகப்பெருமான் வந்துட்டாரு. ஹவுஸ் ஓனரும் வந்து நல்ல ஒரு குணமா இருக்காங்களா, சாயின்னு பேர் கொண்டவங்களாம். வராகி அம்மனும் பக்கத்துலேயே இருக்காங்க. இவ்வளோ விஷயமும் இவங்களுக்கு ஒரு சேர நடந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒரு எட்டு மாதம் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. ஒரு வாடகை வீடு அமைய மாட்டேங்குதுங்க இங்கே சென்னையில். அவ்வளோ கஷ்டப்பட்டு அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு வீடு அமைஞ்சிருக்கு. இது எல்லாம் சேர்ந்த மாதிரி ஒரு அமையுதுன்னா எவ்வளோ பெரிய விஷயம் இல்லை. அதுதான் நம்ம வந்து வேண்டுதல் சொல்லிக்கிட்டே இருக்கிறோம், நம்மளோட பிரார்த்தனையை நம்ம செய்துக்கிட்டே இருக்கிறோம், ஆனால் நமக்கு எதுவுமே நடக்க மாட்டேங்குது அப்படின்னு நம்ம எல்லாரும் நினச்சிக்கிறோம். அப்படி கிடையாது. அஸ்திவாரத்தை நம்ம எல்லாமே ஸ்ட்ராங்காக போடுறோம் எல்லா விஷயத்துலையும். இப்போ ஒரு கல்யாணம் ஆகட்டும், இந்த மாதிரி ஒரு வீடு சம்மந்தமான விஷயத்துக்கு எதுவாக இருந்தாலும் நம்ம சச்சரிதம், ஸ்தவன மஞ்சரி, திருப்புகழ்னு படிக்க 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 நாம் கேட்குற வரத்துக்கான அஸ்திவாரத்தை ஸ்ட்ராங்காக போட்டுக்கிட்டு இருக்கோன்னும் போது பாபாவே வந்து அந்த இடம் முடிச்சு கொடுப்பாரு நான் ஒரு பதிவில் சொல்லியிருக்கேன். அதே போல் அந்த ஹவுஸ் ஓனர் பேரும் பாபான்னு வருது, அந்த இருக்கக்கூடிய அந்த வில்லா பேரும் சாயின்னு வருது, நம்பர் ஆறுன்னு வருது, பக்கத்துலேயே வராகி அம்மன் வராங்க. இதை விட என்ன பாக்கியம் சொல்லுங்க. அதுதான் காத்திருந்தோம், பொறுமையோடு நம்பிக்கையோடு நம்ம காத்திருக்கிறோம் போது நமக்கு நிச்சயமா அதுக்கான பலன் நமக்கு உண்டு அப்படின்றத மட்டும் மனசுல வச்சுக்கோங்க. எந்த ஒன்றும் கேட்ட உடனே கிடைக்கலையே அப்படின்னு மட்டும் யாரும் துவண்டு மட்டும் போயிடாதீங்க. எதுவாக இருந்தாலும் நல்லதா நடக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை மட்டும் மனசுல வச்சுக்கோங்க. இதே போலதான் இன்னொரு ஒரு அம்மா சொல்லியிருந்தாங்க. நான் ஒரு ஒரு நாலு நாளுக்கு முன்னாடி ஒரு பதிவு கொடுத்துருந்தேன். என்னன்னா, எனக்கு ஒரு அற்புதம் நடந்துச்சு அப்படின்னா நான் வந்து நம்ம சாய் சேனலில் வரா மாதிரி நம்ம மாரியம்மா கிட்ட சொல்லி நான் வந்து சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கோங்க அப்படின்னு நான் சொன்னேன்ல. அந்த பதிவை பார்த்துட்டு ஒரு அம்மா வேண்டியிருக்காங்க போல. அவங்களுக்கு ஒரு வேண்டுதல் என்ன தெரியுமா, அவங்களுடைய மகன் வந்து பெங்களூர்ல இருக்காங்க. அவங்களும் வாடகை வீடு தான் தேடிட்டு இருக்காங்க. அவங்களும் கிட்டத்தட்ட ஆறு மாசமா வாடகை வீடு தேடிட்டு இருக்காங்க. அங்கேயும் வந்து வீடு அமையிறது ரொம்ப சிரமம் போல இருக்கு. ரொம்ப நாளா தேடியுமே வீடு வந்து அமையலைன்னு அவங்க மகன் வந்து ஃபோன் பண்ணி அவங்க அம்மா கிட்ட ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு மாதிரி புலம்பிக்கிட்டே இருப்பாராம். அப்போ அம்மா வந்து நினைச்சிருக்காங்க, முருகா எப்படியாவது வந்து ஒரு வீடு ஒன்று அமையணும், நல்லபடியாக வீடு அவங்களுக்கு அமைஞ்சிடணும் முருகா, இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து அற்புதம் நடந்துருச்சுன்னா நான் கட்டாயம் மாரியம்மா கிட்ட நான் சொல்லுவேன் அப்படின்னு அவங்க காலையில வேண்டிக்கிட்டாங்களாம். அன்னைக்கு சாயந்தரமே அவங்களுடைய மகன் வந்து ஃபோன் பண்ணி அம்மா வீடு அமைஞ்சிருச்சு அப்படின்னு வந்து ரொம்ப சந்தோஷத்தோடு சொன்னாராம். உடனே எனக்கு அம்மா வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. நான் காலையில தாம்மா இப்படி நினைச்சேன், உடனே பையன் வந்து இந்த மாதிரி வீடு அமைஞ்சிருச்சுன்னு சொன்னதும் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அதே போல் அவங்களுக்கு வந்து திருமணமாகி குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்காங்க. குழந்தை பாக்கியம் சீக்கிரமாக அவங்களுக்கு கிடைக்கணும், நல்லபடியாக குழந்தை பிறக்கணும்னு சொல்லி நான் வேண்டிக்கிட்டு இருக்கேன். அது நடந்ததும் நான் கண்டிப்பாக சேனலில் சொல்லுவோமா அப்படின்னாங்க. கட்டாயமாக அவங்களுக்கும் கூடிய விரைவில் வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் எல்லாருமே வந்து வேண்டிக்கிறோம். கவலைப்படாதீங்க. இப்போ நம்ம வந்து இவ்வளோ விஷயங்களை நம்ம கேட்கும்போது ஒரு ஒரு தடவையும் மனசுக்குள்ள நமக்கும் நம்மளுடைய வேண்டுதல் சீக்கிரமாக நிறைவேறும், அதுக்கான நேரம் வரும்போது நிச்சயமாக நடக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையை மனசுக்குள்ள எப்பவுமே வச்சுக்கோங்க. அதே போல் உங்களுக்கு நடக்கக்கூடிய அற்புதங்களும் நம்ம சேனலில் ஒளிபரப்பாகுன்றதே நான் உங்களுக்கு வந்து நம்பிக்கையோடு சொல்லிடுறேன். நிறைய பேர் வந்து லிஸ்ட்டு சொல்லியிருக்கீங்க, ஆனால் இப்போ கொஞ்சம் திருப்புகழ் புக்கில் வந்து என்னால் எடுத்து உடனே உடனே பார்க்க முடியல. கட்டாயமாக நான் வந்து உங்களுக்கு பார்த்துட்டு நீங்கள் சொல்லியிருக்கிற அற்புதங்களை அடுத்து அடுத்து நம்ம சேனலில் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். சரி, இப்போ நம்ம திருப்புகழ் எழுதும் போது நடந்த ஒரு அற்புதம் இருக்குன்னு சொன்னல, அது ரொம்ப வியக்கக்கூடிய ஒரு அற்புதமாக இருக்கும் போது அதையும் சொல்கிறேன் கேளுங்க. ஒரு சகோதரி வந்து வேல் நம்மக்கிட்ட ஆர்டர் போட்டிருந்தாங்க. ஆனால் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் இப்போ நல்லம்பாக்கத்தில் பூஜை நடக்குது இல்லைம்மா, அங்கே பூஜையில் வச்சு எனக்கு கொண்டு வந்து அதோட திருப்புகழ் புத்தகத்தோடு சேர்த்து எனக்கு வேல் அனுப்புமா அப்படின்னு சொன்னாங்க. ஆமா, அவன் டீ தூள் போட்டிருக்கோதிகம் ரெண்டுத்தையும் ஒன்று சேர்த்து எனக்கு அனுப்புமா, நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். வேலவன் வேலவன் நம்ம வீட்டுக்கு வர நேரம் வந்து எனக்கு நிச்சயமாக ஏதாவது ஒரு அற்புதம் நடக்கும், ரொம்ப நாள் நீண்ட நாள் ஒரு வேண்டுதல் வச்சிருக்கேம்மா, எனக்கு எப்படியாவது அனுப்புமா அப்படின்னு கொஞ்சம் ரிக்வஸ்ட் பண்ணிக்கிட்டாங்க. சரி ஓகேம்மா நான் அனுப்புகிறேம்மா அப்படின்னா அதே போல் பூஜையில் வச்சு கொண்டு வந்து வீட்டில் வச்சுட்டேங்க, பூஜை அறையில் வச்சுட்டேன். இப்போ நம்ம வந்து திருப்புகழ் புக்கை எழுத ஆரம்பித்தோம் இல்லையா, எழுதிட்டு என்ன பண்ணோன்னா நாங்கள் அந்த கவருக்குள்ளே இந்த வேல் வைக்க மறந்துட்டேன்.
வேலை பளு அதில் டென்ஷனில் மறந்துட்டோம் நாங்கள். ஏன்னா இது பூஜை அறையில் இருந்தது, நாங்கள் அதை மறந்துட்டோம். என் கணவர் என்ன பண்ணாருன்னா அதை பேக்கிங்லாம் ஃபுல்லாக பண்ணி எடுத்துகிட்டு ஒரு காலையில் ஒரு பத்து மணிக்கு வேலைக்கு போகிற மாதிரி இருந்தது. கொண்டு போய் கொரியர் ஆஃபீஸில் கொடுத்துட்டு அவங்க வேலைக்கு போயாச்சு. நான் வந்து வீடியோ பதிவில் எடிட்டிங்கில் இருக்கிறேன். வீடியோ பதிவு எடிட் பண்ணி முடிச்சுட்டு ஒரு பதினொன்றரை மணி ஆயிடுச்சுங்க. பதினொன்றரை மணிக்கு அப்புறம் நான் ஏன் பூஜை அறைக்கு போனேன்னு எனக்கே தெரியல. இன்னமும் அதில் நினச்சா ஒரு நிமிஷம் ஒரு வியப்பாக இருக்குது. எதாச்சும் நான் வந்து பூஜை அறைக்குள்ளே போகிறேன். போனதும் என் கண்ணு நேராக அந்த கவர் தான் பார்க்குறேன். கவரை பார்த்தது டக்குன்னு தோணுது, நம்ம காலையில் கொரியர் போட்டாச்சே, இவங்க வேல் கேட்டாங்க, நம்ம வந்து அதில் வைக்காம போயிட்டோமே, ஒன்றுக்கு ரெண்டு கொரியர் ஆகும், அது ஒரு செலவு தான் இல்லைன்னு சொல்ல. அதை விட ரொம்ப முக்கியமானது என்ன தெரியுமா, நீங்கள் எல்லாருமே ஏன்னா முதல்ல நம்ம வீட்டுக்கு ஒரு கொரியர் வருதுன்னா எவ்வளோ ஆசையோடு வாங்கி பார்க்குறீங்க, நாலு கிழமை நேரம் அது என்ன ஓர எல்லாத்தையும் நம்ம நோட் பண்ணுறோம்ல. அப்போது அந்த ஆசையோடு அவங்க காத்துட்டு இருக்காங்கன்னும் போது அந்த முதல் கொரியர் வருது, ஓப்பன் பண்ணுறாங்க, அது இல்லைன்னா எவ்வளோ வருத்தப்படுவாங்க மனசுக்குள்ள ரொம்ப. ஏன்னா அவங்க கேட்டது என்னன்னு செவ்வாய்க்கிழமை இல்லை சஷ்டி ரெண்டு நாளில் வரா மாதிரி போடுமா அப்படின்னு ரொம்ப ரிக்வெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அதனால தான் அவங்களுக்கு போட வேண்டியதாக போச்சு. அப்படி போட்டுமே கூட அதில் நான் வேல் வைக்கலைன்னா இது எவ்வளோ பெரிய ஒரு தப்பு இல்லையா? இது என்னுடைய பேரும் வந்து கெட்டு போகிற மாதிரி தான். ஏன்னா நம்ம சொல்லி அந்த பொண்ணு செய்யவே இல்லையே அப்படின்ற ஒரு பேரும் வரும், என்னுடைய பேரும் வந்து இதில் அடிப்படுதுன்னும் போது நான் அந்த கவரை பார்த்தது எனக்கு ஒரு மாதிரி ஷாக் ஆயிடுச்சு. என்னடா இது நம்ம போடாமல் விட்டுட்டுமே என்ன பண்ணுறதுன்னு புரியல. உடனே நான் என்ன பண்ணுறேன், கொரியர் ஆஃபீஸ் ஃபோன் பண்ணுறேன். அவர் வந்து ஒரு பேட்ச் பதினோரு மணிக்கு ஒரு பேட்ச் போடுவார். அவர் ஃபோன் பண்ணுறேன், என்ன ஆச்சரியம்னா அந்த நான் என்ன கவர் அட்ரஸ் சொல்கிறேனோ அந்த கவர் அவர் கையில் எடுத்து வச்சிட்டு இருக்காருங்க. அடுத்தது அது வந்து ஸ்டிக்கர் அடிக்கிறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காரு போல. ஆனால் இந்த மாதிரி எனக்கு அந்த அட்ரஸ் சொல்கிறேன், இந்த அட்ரஸில் இருக்கிற கொரியர் வந்து போடாதீங்க, நீங்கள் வச்சிருங்க, நான் ஈவினிங் போடுறேன் அப்படின்றேன். சரிம்மா அது என் கையில் தாம்மா இருக்குது, நான் வச்சிடுறேம்மா அப்படின்றார். எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக போச்சு. எனக்கு அது அப்படியே நான் என்ன பண்ணுறேன், ஈவினிங் என் கணவர் வந்து தான் சொல்கிறேன், எங்கே நம்ம வேல் வைக்க மறந்துட்டோம், இது நீங்கள் கொண்டு போயிட்டு அந்த கொரியரில் போட்டு ஈவினிங் பேட்ச் ஒன்று போட்டுருங்க அப்படின்ற. அதுக்கப்புறமா இந்த விஷயம்லாம் நடந்ததுக்கப்புறம் நான் யோசிக்கிறேன், இப்படியே அவங்களுக்கு வந்து நம்ம வேல் வைக்காம விட்டுட்டோம்னா இன்னொரு கொரியர் ஒன்று போட தான் போகிறோம், இல்லைன்ல இருந்தாலும் அவங்களோட நம்பிக்கை, வேலவன் வருவார், நமக்கு ஒரு விடிவு காலம் பிறக்கும், நமக்கு ஒரு நல்லது நடக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையோடு அவங்க காத்திருக்காங்கன்னும் போது அந்த நம்பிக்கையை முருகப்பெருமான் கெடுத்துடுவாரா? அதை தான் எனக்கு ஏதோ ஒரு வகையில் ஞாபகப்படுத்தி நான் பூஜாரிக்கு போகிறேன், அந்த கவர் பார்க்குறேன், உடனே ஃபோன் பண்ணுறேன். அவரை ஜஸ்ட்டு கொஞ்ச நேரத்தில் கொஞ்ச நேரத்தில் பேக்கிங் முடிய போதுமா அப்படின்னு அவர் சொல்கிறார். என்ன ஒரு ஆச்சரியமா இருக்குல்ல அந்த டைமிங்கை பாருங்களேன். எனக்கும் கெட்ட பேர் வராத அளவுக்கு அவங்களுக்கும் நல்லது நடக்கணும்னு முருகப்பெருமான் எவ்வளோ அழகாக அற்புதமாக ஒரு நிகழ்வை நிகழ்த்தியிருக்காருல்ல. அதை நினைக்கும் போதே எனக்கு முருகா முருகா அப்படின்னு தான் தோணுது. நாம் நல்லது நினைக்கிறோம், நல்லது செய்கிறோம் போது நல்ல விஷயங்கள் நம்மளை தேடி ஒன்று ஒன்றா வந்துக்கிட்டே இருக்கும். நம்மளுடைய அடியும் வந்து நல்லதை நோக்கியே போகுன்றதுக்கு இதெல்லாம் வந்து உதாரணம் அப்படின்னு கூட சொல்லலாம் இல்லைங்க. இன்றைய பதிவு உண்மையிலே ரொம்ப மெய்சிலிர்ப்பாகவும் சந்தோஷமாகவும் இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். சரிங்க, இன்றைய பதிவு உங்களுக்கு எப்படி இருந்தது, பிடிச்சிருக்குல்ல? பிடிச்சிருக்கு அப்படின்னா கட்டாயமாக லைக் பண்ணி உங்க தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நாளை இன்னும் ஒரு அற்புதமான வீடியோ பதிவோடு வந்து நான் உங்களை பார்க்குறேன்.
வேல்வேல் வெற்றிவேல் வேல்வேல் வெற்றிவேல் சுற்றி வந்து நம்மை காக்கும் சுப்பிரமணிய வேல். சத்தியமாவது சரவண பவே. ஓம் சாய்ராம்.